இந்த குறுகலான மார்க்கெட்குள்ள போனா டென்ஷன் வேற லெவல். உன் கார் நகர முடியாத ஒரு பொறியில நீ மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவ? சுத்தி மனுஷங்க, டக்குன்னு வர சைக்கிள், நிக்காத டூ வீலர், கடைக்காரங்க. உன் கார் ஒரு இன்ச் கூட நகர முடியாத ஒரு மைக்ரோ லெவல் டிராஃபிக்ல நீ சிக்கியிருக்க. நான் கார் ஓட்டும்போது எல்லாரும் என்னை தான் முறைச்சு பார்த்தாங்க. கண்ணாடி வழியா பார்த்தா எல்லாரும் என்னையே பார்க்கற மாதிரி ஒரு ஃபீலிங். சின்னதா உரசினா கூட என் கதை கந்தல் தான். சின்ன பள்ளத்துல விழுந்தாலும் காரை உரசி விட்டுட்டாலும் என்ன ஆகிறதுங்கிற பயம் பிரேக்ல இருந்து காலை எடுக்கவே விடல. நான் முதன் முதலா இந்த மார்க்கெட் ஏரியாவுல போன அந்த செம சவாலான ட்ரிப் எப்படி இருந்துச்சு? நான் ஃபேஸ் பண்ண மூணு முக்கியமான மைண்ட் செட் பயங்கள் என்ன? Market area driving speed training இல்ல, அது ஒரு பொறுமை ட்ரைனிங். இன்னைக்கு ஒரு மேஜிக் ஃபார்முலா கத்துக்க போறோம். இன்னைக்கு நெருக்கமான இடத்துல நான் கத்துக்கிட்ட டச் ஆகாம ஓட்ட உதவும் ஏழு ட்ரிக்ஸை பார்ப்போம். உன் காரோட லெஃப்ட் ரைட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கிற அந்த ஒரு முக்கியமான சேஃப்டி ரூலையும் பார்ப்போம். டச் பயம். காரை உரசிடுவேனான்ற பயம்தான் என் டிரைவிங்கையே டேமேஜ் பண்ணுச்சு. பின்னாடி அடிக்கிற ஹாரன் சத்தம் என் டென்ஷனை அதிகமாக்குச்சு. பின்னாடி இருக்கிறவங்க தொடர்ந்து ஹாரன் அடிக்கும்போது வேகமா போயிடணும்னு ஒரு தேவையில்லாத மன அழுத்தம் வந்துச்சு. மனுஷங்க டக்குன்னு காருக்கு முன்னாடி குறுக்க வருவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவங்க எங்க போவாங்கன்னு தெரியாததால அவங்க ஒவ்வொரு அசைவும் பயத்தை கொடுத்துச்சு. மார்க்கெட்குள்ள பிரேக்கை விட கிளச் கண்ட்ரோல் தான் நூறு சதவிகிதம் முக்கியம். கிளட்ச் தான் மார்க்கெட் ஏரியாவுக்கு சாவி. அதிக ஹார்ன் அடிச்சதால சுத்தி இருக்கிற ஜனங்கள் எரிச்சல் அடைஞ்சாங்க. நீ எங்க போகணும்னு நினைக்கிறையோ உன் காரோட பாடியும் அங்கதான் போகணும். இந்த காணொளியை விரிவாக பார்க்க வேண்டுமானா கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து பார்க்கலாம்.